ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
அவர்கள் பொன்னாடை போற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இங்கு தஞ்சாவூரிலிருந்து வருகை தந்திருக்கும் நமது கோபால் ஐயா அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் நினைக்கிறேன். இப்பொழுது நமது சதீஷ்குமார் ஐயா அவர்கள் லக்கண பலன்கள் சிறப்பாக பேச உள்ளார்கள், சுருக்கமாக பேச உள்ளார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். காலையிலிருந்து பொறுமையாக அனைவரும் பேசுகிறத கேட்டுட்டு இப்போ நிறைவாக நான் பேசுகிறதையும் கேட்குற அளவுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கிற உங்களுக்கு ஒரு நன்றி. ஏன்னா காலையிலேருந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறதோட கடைசி வரையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நம்ம அர்த்தநாரீஸ்வருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இப்போ நான் பேச எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு காலபுருஷ தத்துவத்தில் லக்னங்களின் குணநலங்கள் அப்படிங்கிறத எடுத்திருக்கேன். இன்னைக்கு அதுக்கு வந்து நான் சிம்ம லக்னம் அப்படிங்கிறத எடுத்திருக்கேன். இப்போ சிம்ம லக்னம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னா இது காலபுருஷனுடைய 5ஆம் இடம். அப்ப யார் ஒருவருக்கு 5ஆம் இடம் நன்றாக இருக்கோ அவங்களுக்கு அனைத்து வளங்களும், செல்வ வளங்களாக இருக்கட்டும், பாக்கியங்களாக இருக்கட்டும், பூர்வீகமாக இருக்கட்டும், அனைத்தும் சிறப்பாகவே அமைந்து விடுகிறது. ஏன்னா சிம்மத்தில் ஒரு கிரகம் நின்றாலே அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதா பண்ணக்கூடிய அமைப்புக்கு மாறிடுது. வேற எந்த லக்னமாக இருந்து இப்ப பகை கிரகங்களுடைய லக்னங்களை நீங்க பிறந்திருந்தா கூட, இப்ப மகர லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா அதோடைய லக்னாதிபதியான சனியே போய் இது பகை வீடாக இருந்து சிம்மத்துல வந்து அமர்ந்தாலும் அவங்களுடைய பூர்வீகம் பாரம்பரியம் பின்னணி கொண்டதா தான் இருக்கும். அது பகை வீடு அப்படிங்கிறதுலாம் இல்ல. 5ஆம் இடம் அப்படிங்கிறது என்னைக்குமே ஒருவருக்கு நன்மை செய்யக்கூடிய இடமாக இருக்கும். இந்த 5ஆம் இடத்துல முன்னோர்களுடைய பாரம்பரியம், கலைகள் அனைத்தும் இருக்கக்கூடியதா இருக்கிறதுனால இதை லக்னமாக கொண்டு பிறப்பவர்கள் இயல்பாகவே பாரம்பரிய பின்னணி கொண்டவர்கள். தன்னுடைய மூதாதையர்கள் ஏதாவது அரசு சேவகம் புரிஞ்சிருந்து அதோடைய துன்று தொட்டு அதனுடைய வழியின் மூலம் ஒரு நல்ல கர்மாவினால் பிறக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது நியதி. அதனால சிம்மம் அப்படிங்கிறதுக்கு என்னைக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருக்கு. இந்த லக்னம் ஒவ்வொரு பாவகத்துக்கும் எப்படி மாறுது அப்படிங்கிறதா போகுது. இந்த சிம்ம லக்னம் அப்படிங்கிறது, சிம்ம வீடு அப்படிங்கிறது ஒருவருக்கு இரண்டாம் இடமாக மாறுது அப்படின்னா அவருடைய பேச்சும் சொல்லும் ராஜ கட்டளை போல இருக்கும். ஏன்னா அவங்க பேசுறதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், ரொம்ப ராஜ கட்டளை மாதிரி பேசுவாங்க. கலைநயமிக்க பேச்சு அதிகமா இருக்கும், ரொம்ப ஒரு கலைநயத்தோட பேசுவாங்க. வருமானம் தரக்கூடிய இடமாக வருதுனால அரசு வழியில வருமானம், அரசு மூலம் ஆதாயம், அரசியல் மூலம் ஆதாயம், இது இயல்பா கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு வந்துடுது. இது மூன்றாம் இடமா வருது அப்படின்னா, இந்த சிம்மம் மூன்றாம் இடமா வருதுன்னா இங்க ஐந்தாம் இடம் சிந்தனை, மூன்றாம் இடம் சிந்தனை, ஐந்தாம் இடம் அறிவு, ஆழ்ந்த அறிவு. சிந்தனையும் ஆழ்ந்த அறிவும் ஒன்று சேரும் பொழுது அவங்கள மிகப்பெரிய சிந்தனையாளர்களாக, சாதனையாளராக மாற்றி விடுது அப்படிங்கிறது இங்க இயல்பு. அதே மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானங்களை குறிப்பதனால அப்ப இந்த ஒருவர்களுக்கு பிறக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் அந்த சகோதரர்கிட்ட கொடுத்து தத்து கொடுத்து எடுக்கும் போது மிகவும் பெயர் புகழ் அந்தஸ்து அந்த குழந்தைகள் பெறக்கூடிய அமைப்புகளுக்கும் மாறுது அப்படிங்கிறது. சிம்மம் நான்காம் இடமாக மாறுகிறது அப்படின்னா நாலாம் இடம் வீடை குறிக்கக்கூடியது, சொத்து சுகங்களை குறிக்கக்கூடியது. அப்ப இவங்களுக்கு மிகப்பெரிய பாரம்பரிய பின்னணி கொண்ட பெரிய ஒரு மாளிகை போன்ற வீடு அமையலாம். அந்த வீடில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் இயற்கையாகவே அமையும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நாலாம் இடமா வருதுன்னா அங்க ரொம்ப சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு. பெரிய வீடு நல்ல விசாலமா இருக்கு. இன்னைக்கு பெரிய வீடா இல்லைனாலும் ஒரு காற்றோட்டமிக்க பகுதியில உங்களுக்கு ஒரு வீடு அமையும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையக்கூடிய அமைப்புகள். அதே வந்து ஐந்தாம் இடமாவே சிம்மம் வருது அப்படின்னா இங்க 5 அப்படிங்கிறது நம்மள புகழின் உச்சிக்கே கொண்டு போகக்கூடிய அமைப்புகளுக்கு இங்க அவங்களுக்கு மாறிடுது. ஏன்னா இயற்கையாவே ஐந்தாம் இடத்தையே இவங்க கொண்டு வராங்க அப்படின்னாவே புகழோட உச்சிக்கு அப்படின்னு போயிடுவாங்க. ஏன்னா இங்க பெரிய சாதனை படைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இயல்பா வந்து உங்களுக்கு வந்துருது. அதே சிம்மம் லக்னம் ஆறாம் இடமாக இந்த சிம்ம வீடு ஒருத்தங்களுக்கு வருது அப்படின்னா ஆறாம் இடத்துல உழைப்பில ரொம்ப உழைப்பால் முன்னேறலாம். ஆனா அது நோய் நுரோக சத்துருஸ்தானமா இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான பிணிகள் அங்க அதிகமா கொடுத்துருது. அதனால அது கவனமா பார்க்கக்கூடிய இடங்களா இருக்கும். அடுத்தது ஏழாம் இடமாக இந்த சிம்மம் வரும் பொழுது, ஏன்னா ஏழாம் இடம் என்பது கலத்தரத்தை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கிறதுனாலையும் அவங்க விருப்பப்பட்டு அவங்க விருப்பப்படக்கூடிய கலத்தரத்தை ஏத்துக்கிற மாதிரியும் காதல் கல்யாணம் அப்படிங்கிறது அங்க இயல்பாவே வந்துடுது. 7 5 அப்படின்னாவே நம்மளுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது வந்துடும். இந்த சிம்ம லக்னம் 8ஆம் இடமாக வருது அப்படின்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானமா வரும். அப்ப இவங்க விருப்பப்படக்கூடிய காலங்கள் வரை தன்னுடைய ஆயுளை நீடிச்சிக்கக்கூடிய அதிகாரம் இங்கு இயற்கையாகவே கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதா நியதி. அதே மாதிரி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமாக இந்த சிம்மம் வந்துருச்சு அப்படின்னாவே ரொம்ப ஒரு சிறப்பு. என்னன்னா பாக்கியஸ்தானமே 5ஆம் இடமா இருக்கு. அப்ப இவங்க யோகம், நிதி, இந்த தன்னுடைய அதிர்ஷ்டம், பாக்கியம் பூர்வீகத்திலிருந்து கிடைக்குது. இங்க பாரம்பரியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள், முன்னோர்கள் வழி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே அவங்களுக்கு அதிர்ஷ்டம் நிரம்ப கிடைக்கக்கூடியதுகள். ஏன்னா இங்க முன்னோர்கள் நல்லது செஞ்சிருந்தா மட்டும்தான் இந்த சிம்ம லக்னத்துல பிறப்பாங்க. நம்ம ஃபர்ஸ்டே பார்த்திருக்கோம். அந்த மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் ஒரு நல்லது செஞ்சுட்டு போயிருக்கனால அந்த நற்கர்மாவை அனுபவிக்க பிறந்தவர்கள், அந்த பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க பிறந்த லக்னம் அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னமா வரும். இதே 10ஆம் இடம் இந்த சிம்ம ராசி சிம்மம் அப்படின்னு வருது அப்படின்னா 10ஆம் இடம் என்பது எப்பயுமே உத்தியோக தொழில் துறையில ஒரு சிறந்த சாதனையாளராக இருப்பாங்க இவங்க. நல்ல புகழ் உச்சிக்கு போகக்கூடிய அமைப்புகள், தொழில் சிந்தனை நிறைய இருக்கக்கூடிய அமைப்புகள், அதனால் புகழ் முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்புகள் இயல்பாகவே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே போல 11ஆம் இடம் அப்படிங்கிறது சிம்மமா வருது அப்படின்னாவே இது 11ஆம் இடம் நம்ம அபிலாஷைகளை பூர்த்தி கொள்றது லாபஸ்தானமா இருக்கு அப்படிங்கும் போதும் எல்லாருடைய இது உயிரினங்களிடமும் இவங்க வந்து எப்படி பழகுறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு குணாதிசயங்களோட பழகுவாங்க. நல்ல ஒரு மற்றவங்க உயிரினங்களை அன்பு செலுத்தக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இயல்பா இங்க வந்து அமைஞ்சிருது. தனலாபம் அப்படிங்கிறது அங்க இருக்கு 5ஆம் இடமா இருக்கிறதுனால தன்னுடைய விருப்பங்கள் அபிலாஷைகள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடமா இருக்கு. இதே 12ஆம் இடமாக இந்த சிம்மம் வருது அப்படின்னா 12ஆம் இடம் இயற்கையா நீங்க விரயஸ்தானம் அப்படிங்கிறதான் கண்டிப்பா எல்லாருமே ஃபாலோ பண்ணுவீங்க. 12ஆம் இடத்துல 5ஆம் இடம் கனெக்ஷன் ஆகும்போது சாதனை அப்படிங்கிறது வரும். 12 5 அப்படின்னாவே சாதனை அப்படிங்கிறதா வரும். 12 5 நீ இதுக்கு மேல செக் பண்ணி பாருங்க. ஒரு சாதனை புரியக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இங்க வந்து இயற்கையா அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. வேற லக்னங்களை பத்தி 2 லக்னங்களை எடுத்துட்டு வந்திருக்கேன் குறிப்பு. ரொம்ப டைம் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பேசலாங்களா ஐயா? 2ஆம் இடத்தை பத்தி பேசலாம். ரிஷப லக்னம். இது 12ஆம் சிம்ம லக்னம். இப்ப 12 பாவங்களுக்கு மாறக்கூடிய அமைப்புகள் ஒரு சில பாயிண்டுகள். அதாவது ஒற்றை வரியில் ஜோதிடம் இல்லை என்றாலும் அகம் பொருள் ரெண்டு வகையா நம்மளுக்கு பலன்கள் கொடுக்கறதுனால பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு தான் உங்களுக்கு நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். அகம் சார்ந்த விஷயங்களுக்கு எதுவுமே சொல்லல. அதே வகையில ரிஷப லக்னம் இரண்டாம் இடம், காலபுருஷருடைய இரண்டாம் இடம் ரிஷப லக்னம். இந்த லக்னத்தை லக்னமாக கொண்டு பிறக்கக்கூடியவர்களுக்கு அப்ப ரிஷப லக்னம்னாவே அவங்க உணவு பிரியரா இருப்பாங்க. ஏன்னா இந்த லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் இங்கு உச்சம் பெறக்கூடிய நிலைமை இருக்கு. அதனால ரிஷப லக்னம் யாரை கேட்டீங்கனாலும் உணவு பிரியர் அப்படிங்கிறதும், தாய் பேச்சை கேட்கக்கூடியவர்களாகவும், சகோதர சகோதரி மேலே அன்பு செலுத்தக்கூடியவர்களாகவும், அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்களாக தான் ரிஷப லக்னம் இருப்பாங்க. ஏன்னா இது நிலத்தத்துவ ராசி, விளையும் உணவை குறிக்கக்கூடிய ராசி. அதனாலதான் அவங்க அந்த உணவு மீது பற்று இருக்கிறது, விவசாயத்தின் மீது நாட்டம் இருக்கிறது, தாயார் மீது பாசம் இருக்கிறது, சகோதர சகோதரிகள் விட்டு கொடுக்காம இருக்கிறது, இது எல்லாமே உங்ககிட்ட கண்டிப்பா இயல்பா ரிஷப லக்னம் இருக்கும். இந்த இரண்டாம் இடம் ஒவ்வொருவருக்கும் எவ்வாறு இருக்கு, அதாவது மற்ற லக்னங்களுக்கு எவ்வாறு இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். ஏன்னா மிதுன லக்னம் அப்படிங்கிறது இயல்பா மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த இரண்டாம் இடம் என்பது விரயஸ்தானமாக மாறும். இப்ப ரெண்டாம் இடம் வருமான ஸ்தானம் விரயஸ்தானமா மாறுது அப்படின்னா இவங்களுடைய தன வருவாய் எதற்காக விரயமாகுது அப்படிங்கறது நீங்க பார்க்கணும். தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு செய்வாங்க. அது ஒரு வகையில ஒரு இது பொருளாதாரத்தை வந்து தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய தேவைகளுக்காகவுமே விரயம் செய்யறாங்க. அப்ப இவங்க இந்த விரயம் ஆகாம இருக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு உணவை குறிக்கக்கூடியது, விளைநிலங்களை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால அன்னதானங்களை மேற்கொள்றாங்க அப்படின்னா இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு தன்னுடைய வருமானத்தை விரயமாகாம காப்பாத்திக்கலாம். இதே அடுத்தது கடக லக்னத்திற்கு இந்த இரண்டாம் இடம் 11ஆம் இடமா மாறும். அப்ப கடகத்தை பொறுத்த வரையும் லக்னாதிபதியே இங்க போய் ரெண்டாம் இடத்துல காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்துல உச்சமாகறதுனால தனலாபம் 2 11ங்கிறது தனலாபமா தான் இருக்கிறதுனால இது ஒரு பெரிய இழப்பு இல்ல, நல்ல தனலாபமா இருக்கக்கூடிய அமைப்பு. சிம்ம லக்னத்திற்கு இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனோட 2 10ஆம் இடமா மாறும். இங்க இவங்களுக்கு என்ன வருது அப்படின்னா உத்தியோகத்தின் மூலம் மட்டுமே வருமானம் தரக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தினாலதான் வருமானம், வேற எந்த சொந்த அப்படிங்கிறதுனால இங்க இருக்காது. ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், அப்பதான் உங்களுக்கு வருமானம் தர மாதிரி இருக்கும். இதே கன்னியா லக்னத்திற்கு இந்த இரண்டாம் இடம் என்பது 9ஆம் இடமா மாறும், அது பாக்கியஸ்தானமா வரும். இங்க அதிர்ஷ்டம், மேன்மை இது எல்லாமே வரணும் அப்படின்னா இது 9ஆம் இடமா இருக்கிறதுனால அன்பால் வழிபாடு, அதாவது பெண் தெய்வங்களுடைய வழிபாடுகள் அப்படிங்கிறத இவங்க செய்யறாங்க அப்படின்னா இந்த தனபாக்கிய யோகம் சிறப்பா வேலை செய்யும். துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்கிற இந்த காலபுருஷனுடைய ரிஷபராசி 8ஆம் இடமாக வரும். அப்ப இரண்டாம் இடம் 8ஆம் இடம் இங்க இருந்தது வருமானத்துல ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், குடும்ப ரீதியாகவும் ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். வருமானத்திற்கு குறை இருக்கா இல்லையாங்கிறது அப்பாற்பட்ட பிரச்சனை, பொருளாதாரத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் ஒரு பிரச்சனை இவங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. விருச்சிகம், இது காலபுருஷனுடைய இரண்டாம் இடம் விருச்சிகத்திற்கு நம்மளுக்கு 7ஆம் இடமா மாறும். 7ஆம் இடம் என்பது துலாத்துக்கு தான் 7ஆம் இடம், விருச்சிகத்துக்கு 8ஆம் இடம். 7ஆம் இடமா மாறுது அப்படின்னா அந்த 2ஆம் இடம் மனைவி வந்த பிறகு மனைவியால் வருமானம், தொழிலுக்காக மனைவி சப்போர்ட் மூலம் தொழில் செய்யறது, இது எல்லாமே இந்த 2ஆம் இடம் 7ஆம் இடமா மாறுறவங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தொழில் மேன்மை, தனலாபம் இதெல்லாம் வரும். தனுசு லக்னத்தை பொறுத்தவரையிலும் ரிஷபம் அப்படிங்கிறது இந்த 2ஆம் இடம் என்பது 6ஆம் இடமா தான் வரும். தனுசுக்கு 6ஆம் இடம் அப்படின்னா இந்த 2ஆம் இடம் பேச்சு குறிக்கிறது, உணவை எல்லாமே பார்த்திருக்கோம். அப்ப 6ஆம் இடமா மாறுது அப்படின்னா தன்னுடைய கருத்துக்கு இந்த தனுசு லக்னத்தை பொறுத்த வரையிலும் பாருங்க, ஒரு கருத்துக்கு மாற்று கருத்து வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க அங்க வந்து வாக்குவாதம் செய்யக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. தனுசு லக்னக்காரங்க தன்னுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொன்னாவே ஒரு சில வாக்குவாதம் புரியக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. மகர லக்னத்தை பொறுத்த வரையிலும் இந்த 2ஆம் இடம் 5ஆம் இடமாக மாறும். அப்ப குழந்தை பாக்கியஸ்தானமாக மாறுவதால் இந்த தனம் வருமானம் எல்லாமே குழந்தை பிறந்த பிறகு, அவங்களுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்த பிறகு தனலாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பா வேலை செய்ய ஆரம்பிக்குது. கும்பலக்கணத்தை பொறுத்த வரையிலும் இங்க 2ஆம் இடம் 4ஆம் இடமா மாறும். அப்ப இவங்களுடைய வருமானம் சிறப்பாக இருக்கணும், வருமானம் உயரணும் அப்படின்னா இவங்க தன்னுடைய தாயாரின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். அம்மாவை கூட வச்சிருக்கணும், அம்மாவை பராமரிக்கணும் கும்பத்தை பொறுத்த வரையிலும். ஏன்னா அம்மா 4ஆம் இடம் 2ஆம் இடம்னா வருமானத்தை சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க வந்து கண்டிப்பாக அம்மாவை பேணி பார்க்கணும். மேசத்தை பொறுத்த வரையிலும் அது காலபுருஷனுடைய மீனத்துக்கு வந்து 3ஆம் இடமா வரும். 3ஆம் இடம் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானமா இருக்கிறதுனால இவங்களுடைய வருமானத்தை தன்னுடைய சகோதர சகோதரிகள் பங்கிட்டு கொள்றாங்க அல்லது அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அனுபவத்துல நீங்க அதை உணரலாம். மீனத்தை பொறுத்த வரையிலும் வருமானம் என்பது சகோதர சகோதரிகளாக செலவிடப்படுவதாகவே இருக்கு. மேசத்தை பொறுத்த வரையிலும் 2ஆம் இடம் 2ஆம் இடமாவே அமையும். இவங்களுக்கு ஒரு குடும்பம் அமைந்த பிறகு வருமானம் உயரும். திருமணத்திற்கு பிறகு இந்த பையனா இப்படி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி நல்லா பலியும் வாழுவாங்க. ஒரு சில பேச்சு அப்படிங்கிறத அவங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பா வருமானமும் அந்த திருமணத்திற்கு பிறகு குடும்பம் அமைஞ்ச பிறகுதான் உயரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த நமது திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு என்னுடைய நன்றிகளையும், ஐயா ராஜாசங்கர் ஐயாவுக்கும் சிம்மம் சிவபெருமாள் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, என்ன இங்க வந்து மேடையில பேசுவதற்கு ஊக்கமளித்த என்னுடைய நண்பர்களுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு ஊக்கம் கொடுக்குறாங்க. அவங்க இல்லைன்னா நான் இங்க வந்து பேச போறதில்லை. கண்டிப்பா என்னுடைய நண்பர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை நன்றி, நன்றி, நன்றி.
சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்கள் நிறைய இந்த காலப்பிரச தத்துவப்படி என்பதை சிறப்பாக பேசினார்கள். லக்னத்தை வைத்து ஒவ்வொருவருக்கும் ஆறாம் இடம், எட்டாம் இடம் என்னவென்று அதை எடுத்து இப்படி சொல்ல வேண்டும், பலன் சொல்ல வேண்டும் என்பதை மிகவும் சிறப்பாக சொன்னார்கள். ஐயா அவர்களுக்கு தஞ்சாவூர் வருகை தந்திருக்கும் நமது ஜெயபால் ஐயா அவர்கள் மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.